இந்த யோக முறையை நீண்ட காலமாக நமது நாட்டிலே பயின்று வந்த பெரியார்கள் அனுபவபூர்வமாக அவர்கள் பிறருக்கு சொல்லி அதை கர்ண பரம்பரை என்று சொன்னார்கள். காதின் மூலமாக ஒருவருக்கு சொல்வது, அவர் பயிற்சி செய்வது அல்லது உணர்ந்து கொள்வது, அவர் இன்னொருவருக்கு சொல்வது, இன்னொருவருக்கு சொல்வது, இப்படியே நீண்ட காலம் சென்று விட்டது. பதஞ்சலி என்ற முனிவர் காலத்திலே அவருடைய அனுபவங்களை இதை தொகுத்தார். அப்படி தொகுத்த போதுதான் அஷ்டாங்க யோகம் என்று யோகத்தை 8 விதமாக 8 படிகளாக ஏற்படுத்தி வைத்தார். அதுல இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் என்பது 4 தன் உடலை பொறுத்ததும் சமுதாயத்தை பொறுத்ததும் ஆகும். எப்படி சமுதாயத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும், உன் உள்ள உயிருக்கும் உடலுக்கும் உறவை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை போதிப்பதற்கு இயம நியமம் என்ற இயம நியம ஆசனம் பிராணாயாமம் பயிற்சிகள் இதுவரையிலே கொடுத்தார்கள். அதன் பிறகு அறிவுக்கும் பிரம்மத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பை உணர்த்துவதற்கு, அந்த தொடர்பை நல்ல முறையில அமைத்துக் கொடுப்பதற்கு அடுத்த 4 வித பயிற்சிகள் பிரத்யாகார, தியானம், தாரணா, தியானம், சமாதி என்று சொன்னார்கள். உலக விவகாரங்களிலே இருந்து இதுவரையிலே சிக்கி தவித்துக் கொண்டு இருந்த பழக்க வழக்கங்களிலே இருந்து விடுபட வேண்டும். அதற்கு ஆராய்ச்சி, அனுபவம், தெளிவு இவைகளெல்லாம் வேண்டும். அதன் பிறகு மனதை திருப்பி அந்த பொருளிலே இருந்து நுண்பொருளிலே திருப்பக்கூடிய ஒரு பயிற்சி வேண்டும். அதற்குத்தான் பிரத்யாகாரா என்று சொன்னார்கள். விவகாரங்களிலே இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி. அதன் பிறகு தாரணம், ஒரே பொருள் மீது நாம் விருப்பம் போன்று சிந்தனையை செலுத்தி பழகிக் கொள்வது. ஏனென்றால் ஒன்றை நினைந்து தெளிந்து கொள்ள வேணுமானால் நீ, அதாவது தொடர்ந்து நினைந்து தெளிந்து கொள்ள வேண்டாம். நாம் நினைந்து கொண்டே இருக்கும்போது அந்த சிந்தனையில வேறு எண்ணங்கள் புகுந்து விட்டாலோ அல்லது மாறிவிட்டாலோ அந்த சிந்தனை உருப்பெறாது. ஆகவே இந்த பயிற்சி நுணுக்கமாக எந்த இடத்திலே எதை சிந்திக்கிறோமோ நம் விருப்பம் போன்று நீண்ட காலம் அதிலேயே சிந்தனை செலுத்தக்கூடிய ஒரு பயிற்சி வேண்டாம். அதுதான் தாரணம்.
அதன் பிறகு தியானம். தியானம் என்றால் இந்த மனம் எங்கே இருந்து தோன்றுகிறது? ஆன்மா என்ற உயிர் சுழலிலே இருந்து அதையே அடிப்படையாக கொண்டு அங்கே இருந்துதான் மனம் தோன்றுகிறது. மனவிரிவு என்பது அலைதான். எந்த செயல் செய்தோமோ இதுவரையில அத்தனை செயல்களும் பதிவான இடம் ஆன்மாவனுடைய ஒரு சிறு துகள் தான். இன்று கம்ப்யூட்டர்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, முதல் முதல் கம்ப்யூட்டர் வந்த போது ஒரு இன்ச்சு ஸ்கொயர் இன்ச்சில் 10 லட்சம், 10 லட்சம் அல்ல 10 மில்லியன்ஸ் என்று சொன்னா அந்த அளவுக்கு 10 லட்சம் கொண்டது ஒரு மில்லியன், 10 மில்லியன்ஸ் என்று சொன்னா அத்தனை இம்ப்ரிண்ட் அந்த ஒரு இன்ச்சில பதிந்தார்கள் அந்த காலத்துல. இப்ப அதே கம்ப்யூட்டர் 4வது ஜெனரேஷன் வந்திருக்குது. இப்ப அங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு கியூபிக் இதுல இன்ச்சில 10 லட்சம் என்று சொல்றமே, அதை போன்று 1 லட்சம் மடங்கு அதிகமாக பதியக்கூடிய அளவுக்கு ஆற்றல் இப்பொழுது வந்துவிட்டது. மனிதன் செய்யக்கூடிய செயலிலே கருவியில இத்தனை பதிவுகளை செய்யவும் அது பிரதிபலிக்கவும் தேவையான போது எடுத்துக்கொள்ளவும் ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால், இறைவனே தோற்றுவித்த அந்த உயிர் சக்தியில எத்தகைய ஆற்றல் இருக்கும் என்று பாருங்கள். அதனால இது யூனிவர்சல் கம்ப்யூட்டர் என்று சொன்னா தவறில்லை. ஒவ்வொருவரும் எண்ணக்கூடிய எண்ணங்கள் இது ஒரு பிரான்ச் ஆபீஸ்ல வச்சிருக்காங்களே கம்ப்யூட்டர், அந்த மாதிரி எல்லாமே மெயின்ல இணைஞ்சி இருக்கு. அதுதான் அதை மகா ஆகாச வழியாக யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் என்று சொல்வார்கள். ஆகவே அந்த முறையிலே பதிந்து அவ்வப்போது நாம் செய்த செயல்களெல்லாம் பதிவாகி பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது அல்லவா, அது உயிராற்றல். அந்த உயிரை உணர்ந்து அந்த உயிரிலே இருந்து வெளியே வரக்கூடிய மனமானது அவ்வப்போது புலன்களுடைய தொடர்புக்கு ஏற்பவும் இடத்துக்கு ஏற்பவும் வெவ்வேறாக அனந்தமாக பல கோடியாக வடிவம் எடுக்கிறது. ஆகையினாலே சத்தாகிய சிவமே சித்தாகிய உயிராகி அனந்தம் என்ற மனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற போது சச்சித்தானந்த வடிவமாக மனிதன் இருக்கிறான் என்பதை உணர்த்துவதுதான். அந்த அளவுக்கு பெருமை வாய்ந்த ஆற்றல் பெற்ற ஒரு உருவம் மனிதன். அந்த உருவத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இதுல ஒருவருக்கொருவர் ஆற்றலிலே, அடிப்படையான ஆற்றலிலே வேறுபாடு இல்லை.
பெற்ற பதிவுகளிலே தான் வேறுபாடு. அந்த வேறுபாட்டினாலேதான் குண வேறுபாடு, தன்மை வேறுபாடு உண்டாகிறதே அன்றி அந்த மெய்ப்பொருள் என்ற பொருளிலே ஒரு வேறுபாடும் இல்லை. எனவே எல்லாருடைய உள்ளத்திலே இருந்தும் அந்த உண்மை பொருளை உணர்த்திவிட முடியும், தூண்டிவிட முடியும், அவரவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும் விரும்பினால், முயற்சித்தார்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.